மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற கோகுலாஷ்டமி விழா ஆண்கள் பெண்கள் உரியடித்து கொண்டாட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் ஸ்ரீ ராமகிருஷ்ண பஜனை மண்டபத்தில் எழுந்தருளி அருள்பாளித்து வரும் ஸ்ரீ ராதாகிருஷ்ணர் சுவாமிகளுக்கு கோகுலாஷ்டமி திருவிழா ஆயிர சபை சார்பில் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது இரண்டு நாட்கள் திருவிழாவாக கொண்டாடப்படும் விழாவில் காலை பத்து முப்பது மணிக்கு பூர்ணாகுதி அபிஷேகம் தீபாராதனை நடைபெற்றது அதனைத் தொடர்ந்து இரவு ஸ்ரீ ராதாகிருஷ்ணன் மாதர் பஜனை மண்டலி திருவிளக்கு பூஜை நடைபெற்றது பின் பெண்கள் ஆண்கள் சிறுவர்கள் கலந்து கொண்ட உரியடி விழா உற்சவம் நடைபெற்றது இதில் கண்களை கட்டிக்கொண்டு வரிசையாக உரியடித்துக் கொண்டாடினர் இறுதியாக மேடையில் கண்ணின் ராதை வேடமிட்டு வரும் குழந்தைகளுக்கு சிறப்பு பரிசு வழங்கப்பட்டது அதனைத் தொடர்ந்து நாட்டிய பள்ளி மாணவிகளின் பரதநாட்டிய நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது இந்நிகழ்ச்சியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது இவ்விழாவில் ஆயிர வயசை சபை தலைவர் ராசி என் போஸ் இணைத்தலைவர் எஸ் பாலுசாமி மற்றும் சபை நிர்வாகிகள் வளர்ந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்